பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளரை கொலை செய்ய முயற்சித்த திமுகவின் முக்கிய நிர்வாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம். தமிழ்நாட்டில திமுக கட்சி ஆட்சி பொறுப்பேற்றது முதல் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிப்பதாக அத்தனை சமூக ஆர்வலர்களும் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். மாதத்திற்கு இரண்டு அரசியல் படுகொலைகள், ஆம்ஸ்ட்ராங் உள்ளிட்ட மிக முக்கியமான தலைவரை படுகொலை செய்யப்படுவது என்று தமிழ்நாடு இதுவரை கண்டிராத ஒரு கலாச்சாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு. கள்ளச்சாராயம், கஞ்சா இப்படி இருந்துட்டு இருந்த தமிழ்நாட்டில் இப்ப கொலையும் சகஜமாயிருச்சு. அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற மிக முக்கியமான கட்சியினுடைய மாவட்ட செயலாளருக்கு நடு ரோட்டுல கொலை செய்ய முயற்சிக்கிறாங்க அப்படின்னா எதை நோக்கி தமிழ்நாடு போயிட்டு இருக்கு என்பதே புரியும். கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி. இவர் பொறியாளர், பொறியாளர் பொருளாதார நிபுணர், வெளிநாடுகளில் பயின்றவர். இவருடைய அறிவுத்திறமையும் அரசியல் ஆளுமையும் பார்த்து பசுமநாயகர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவரை மாவட்ட செயலராக நியமித்திருந்தார். அவரும் அந்த மாவட்டத்திற்குள்ளாக நடக்கக்கூடிய அரசு விரோத செயல்களை எதிர்த்து போராடி மக்கள் மனதில் ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றார். மக்களிடம் பெரும் ஆதரவை பெற்றிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில my we three arts நமக்கு தெரியும், எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் சுருட்டிய கும்பல். அந்த கும்பலுக்கு எதிராக தீர்க்கமாக நின்று போராடி அந்த அப்ளிகேஷனையே முடக்கி இருக்கிறார் அசோக் ஸ்ரீநிதி. இந்த அப்ளிகேஷன் முடங்கிய ஒரு வாரத்திற்கு ஒரு நான்கு மூன்று நாட்களுக்கு முன்பாகத்தான் இந்த கொலை முயற்சி சம்பவம் நடந்திருக்கு. அரசாணை வெளியிடுவதற்கு முன்பாக, அதாவது அந்த ஆப் தடை செய்வதற்கு முன்பாக அந்த தகவல் என்பது அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதன் வாயிலாக அந்த கொலை முயற்சி நடந்திருக்கு. இந்த கொலை முயற்சியில ஈடுபட்டிருந்தவர்களை காவல்துறை கைது செய்யப்பட்டதாக தகவல் வந்துச்சு. கைதானவன் யாருன்னு பார்த்தா வெறும் வியக்கத்தக்க ஒண்ணுமில்ல, வியப்பட வேண்டிய ஒண்ணுமில்ல, ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. தமிழ்நாட்டுல எந்த குற்ற சம்பவம் நடந்தாலும் அதுல திமுக காரன் இருப்பான். இந்த கொலை குற்றத்திலையும் ஏ ஒன் அக்யூஸ்ட் திமுக காரன். கஞ்சா விற்கிறானா திமுக காரனா இருப்பான். கள்ளச்சாராயம் கண்ணுக்குட்டி திமுக, ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில திமுகவுடைய வக்கீலே ஒருத்தவர். இப்படி திமுக சம்பந்தப்படாத சட்டவிரோத செயலே தமிழ்நாட்டில் நடக்காது. அப்படியாகத்தான் இந்த சம்பவம் இருக்கு. அதுலயும் அவர் தன்னுடைய ஐடியில திமுக திமு திராவிட முன்னேற்ற கழகம் பொலிட்டீஷியன்றதெல்லாம் பெருமையா போட்டிருக்கிறார். திமுகவும் பெருமைப்படும் இவரை போன்ற நபர்கள்லாம் வச்சுக்கிறது.
இவருடைய போனை கைப்பற்றியாச்சான்னு அசோக் ஸ்ரீ தரப்புல இருந்து கேட்டப்ப இன்ஸ்பெக்டர் கைப்பற்றலன்னு சொல்லியிருக்கிறார். ஏசி கைப்பற்றியாச்சு என்றுதான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். நேற்று என்ன சொல்லியிருக்கிறாங்களா, போனே உடஞ்சிருச்சு. அப்ப இந்த விஷயத்திலும் காவல்துறை அந்த திமுக நிர்வாகியை காப்பாற்ற முயற்சிக்குது என்பது அப்பட்டமாக வெளிப்படுது. ஒரு கொலை முயற்சி செய்த ஒரு அயோக்கியனுக்கு ஏன் இப்படி காபந்து செய்ய நினைக்கும்? அப்ப திமுக என்ன நினைக்கிறது? சட்டவிரோத செயலில் ஈடுபடக்கூடியவர்களெல்லாம் காப்பாற்ற துடிச்சிட்டு இருக்கிறார் திமுக என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுது. இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய இந்த ஒன்றரை ஆண்டு காலம் எப்படி அத்தனை பேரும் நிம்மதியாக பொழுதை கழிக்கக்கூடிய கழிப்பார்கள் என்கின்ற சிந்தனையில மக்களை தள்ளி இருக்கு திமுக. நன்றி.